ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ தொடர்ந்து தற்காலிக ஆசிரியர் பணி வெளி வந்துட்டே இருக்குது. இது ஒவ்வொரு மாவட்டமாக வந்துட்டுருக்கு. நேற்றுக்கு கூட வந்து சென்னை மாவட்டத்திலேருந்து தற்காலிக ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வந்திருக்கு. சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மேல்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கிற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழு, அதாவது எஸ்எம்சி மூலமாக நிரப்புறதுக்கு தகுதியான நக நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு என்னென்ன தகுதிகள் பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை வந்து ஒரு காலி பணியிடத்துக்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பி விண்ணப்பிக்கிறப்ப முன்னுரிமை என்ன பண்ணோன்னா, முதல்ல முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள், அதாவது பிஜிடிஆர்பி பாஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சிவி வரைக்கும் போனவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது அந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்கிற அதே இடத்துல, அதாவது அந்த எல்லைக்குள்ளார இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள், ஸ்கூல் எல்லை முதல்ல. அப்படி இல்லைன்னா வந்து அந்த பிளாக், அந்த ஸ்கூல் எந்த பிளாக்கில் இருக்கோ அந்த பிளாக்கில் வசிக்கிறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படியும் இல்லைன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே வசிக்கிறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்படி அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளேயும் இல்லைன்னா பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுதான் வந்து முன்னுரிமைன்னு கொடுத்துருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களுடைய விவரத்தை கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஆறு பணியிடங்கள் இருக்குது. கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு நாலு சப்ஜெக்ட்டுக்கு வந்து தேவைப்படுறாங்க. அதே போல் கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் இதில் வந்து கெமிஸ்ட்ரி வேதியியலுக்கு ஒரு நபர் தேவைப்படுறாங்க. அடுத்தது ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கத்தில் தமிழ் ஒருத்தவங்க வந்து தேவைப்படுறாங்க. ஸோ மொத்தமாக ஆறு பணியிடங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சேலரி. தகுதியான நபர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியரகத்தில் இரண்டாம் தளத்தில் இயங்கக்கூடிய மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை நேரடியாகவோ இல்லை பதிவஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றோட ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த தகுதியெல்லாம் இருக்குது, அந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் விண்ணப்பிங்க. இது வந்து பிஜிடிஆர்பி முடித்தவங்களுக்கு தான், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு தான். Thank you.